என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்து அம்மா உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். அவசர செய்தியோடு வந்திருக்கின்ற இந்த பதிவானது நிச்சயமாக உன் கண்களில் படும். அலட்சியமாக நினைத்து உன் தாயானவள் என்னை ஒருபோதும் என் குழந்தை நீ தள்ளி விட்டு விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்த வேண்டும் என்று நினைத்த விஷயம் ஒன்று வாழ்க்கையின் மிகப்பெரிய உச்சத்தை தொட வேண்டிய நேரம். என் குழந்தையை, மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் நீக்கி உன் வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்காக கொண்டு வருகின்ற உன் தாயானவள் என்னை நினைத்து இந்த நாளில் உன் வெற்றியை உறுதி செய்ய என்னோடு பயணிக்க தொடங்கு. என் குழந்தையை, விடிந்த பொழுது எல்லோருக்குமே ஒரு சவாலாக இருக்கும். ஆனால் உனக்கு அப்படியல்ல. நேற்று நீ எதிர்கொண்ட சவாலை இன்று உனக்கு வெற்றியாக மாற்ற வந்திருக்கிறது இந்த விடியல். என் குழந்தையே, அம்மா எதற்காக நம்மோடு பேச காத்து கொண்டிருக்க வேண்டும், தெய்வம் எதற்காக நம்மோடு பேச காத்து கொண்டிருக்கிறது என்று நீ ஒரு முறையாவது யோசித்து பார்த்திருக்கிறாயா? என் குழந்தையே, நான் உன்னோடு பேச வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு ஏதாவது ஒரு உண்மை புரிந்து விடாதா, ஏதாவது ஒரு விஷயம் என்னவென்று தெரிந்து விடாதா என்பதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை, எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து நின்றது போதும், நீ கண்ணீர் சிந்தியது போதும். இனிமேல் அதற்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அதற்கு இனிமேல் தேவையும் ஏற்பட போவது கிடையாது. நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக பெற வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னால் முடியாது, நடக்காது என்று சொன்ன விஷயங்கள் எல்லாமுமே இனி நிச்சயமாக உன்னால் முடித்து காட்டப்பட வேண்டிய நேரம். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கப் போகின்ற நேரம். இனி உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்கள் அத்தனையுமே உனக்கு சரியாக கிடைக்கப் போகின்ற நேரம். இனி என்னவானாலும் சரி, நீ எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே.
உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்பதனையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டு அதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே மனதில் சுமக்கின்ற சில விஷயங்கள் உன்னை ரணமாக்கிக் கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் நமக்கு கொடுத்த நம்பிக்கையை இல்லை என்று ஆக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் என்னதான் நினைத்தாலுமே அது நமக்கு மிகுந்த துன்பங்களை தந்து விடுகின்றது. என் குழந்தையே, அது மட்டுமா? நல்ல நோக்கத்தோடு ஒரு பொழுதும் இவர்கள் நம்மை பின்தொடர்ந்து விடுவதில்லை. நீ என்ன செய்கிறாய், ஏதுவாகிறாய், அப்படி என்னதான் இந்த வாழ்க்கையில் செய்துவிடப் போகிறாய் என்று சொல்லி எப்பொழுதுமே உன்னை பின்தொடர்ந்து வருகிறார்களே தவிர ஒருபோதும் அன்போடும் நல்ல நோக்கத்தோடும் உன்னை இவர்கள் பின்தொடர்ந்து வரவில்லை. இந்த நிலைகளை எல்லாம் தாண்டி இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து உனக்கென நான் கொண்டு வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை என்னவாக மாற்றும் என்று நீ கேட்டாயானால் நிச்சயமாக இதுவெல்லாம் உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லப் போகின்றது. மேலும் மேலும் உனக்கான நல்ல மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து தரப்போகின்றது. இனி என்ன நடந்தாலும் நீயாக இருந்து இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை பெறக்கூடிய இந்த தருணத்தில் நீ எந்த உண்மைகளையும் தொலைத்து விடாதே. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை தயார்படுத்து. ஏனென்றால் வாழ்க்கை இதுவரையிலும் இந்த மனிதர்களை எல்லாம் அடையாளப்படுத்தி இவர்களின் உண்மையான முகங்களை உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறது என்று நினைத்து நீ பெருமைப்படு. இனி என்னாலும் உன்னுடைய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்வதை உணர்ந்து உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல மாற்றங்களை புரிந்து நீ எதற்கும் கலங்காமல் முன்னேறிக்கொண்டே இரு. யார் வந்து எதை தடுத்தாலும் சரி, உன்னோடு பழகுகின்றவர்கள் உனக்கு எத்தனை துரோகங்களை கொடுத்தாலும் சரி, இதுவெல்லாம் உன்னை பெரிதாக பாதிக்காது. ஏனென்றால் இந்த சூழ்நிலைகள் இவர்களை உனக்கு காண்பித்து கொடுக்கிறதல்லவா இந்த மனிதர்களின் உண்மையான முகம். இத்தனை நாளும் இவர்கள் உனக்கு செய்த துரோகம் என்று இவை எல்லாமுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இவை எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது.
உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்கள், என்னை சுற்றி இருந்து இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் என்று இவர்கள் இனிமேல் இதற்காக வருத்தப்படக்கூடிய நேரம், உன்னுடைய உதவியை தேடி வர வேண்டிய காலகட்டம் அவர்களுக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் இவர்கள் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேல் என்னவென்று உனக்கு தெளிவை கொடுக்கும், அவர்களுக்கு புரிதலை கொடுக்கும். நம்மை நம்பியவர்களுக்கும் நம்மை நம்பி பல உதவிகளை நமக்கு செய்தவர்களுக்கும் நாம் துரோகத்தை செய்தால் அது இந்த வாழ்க்கையை எவ்வளவாக மாற்றும், எவ்வளவு பெரிய கஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இதுவெல்லாம் ஒருபுறம் இருந்தாலுமே என் குழந்தை, நீ உன்னுடைய முன்னேற்றத்தில் ஒருபோதும் முன் வைத்த காலை பின் வைத்து விடாதே. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் தான் பேச வேண்டும். உன்னை யாரென்று இந்த உலகத்திற்கு நிரூபிக்க வேண்டும். நாம் யாருக்கு துரோகத்தை செய்திருக்கிறோம் என்பதனை அவர்களுக்கு சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, நான் சொல்லும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் புரியாத புதிராக இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக இவையெல்லாம் என்னவென்று உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த நேரங்களில் நாம் ஆசைப்படுவது எல்லாம் நமக்கு என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் நீ என்ன வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்தாலும் அதையெல்லாம் நீ உறுதியாக எப்பொழுதும் பெற்றுக்கொள். மன உறுதியோடு இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை உண்மைகளையும் தெரிந்து கொள். ஏனென்றும் எதற்கென்றும் நீ கலங்கியதும் கண்ணீர் வடித்ததும் தேவையில்லாமல் மனம் வருந்தியதும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். உன்னை இந்த பெரும் துன்பத்திலிருந்து மீட்டெடுத்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். சந்தோஷம் என்ற ஒன்று உன்னை எப்பொழுது பின்தொடர்ந்து வர வேண்டுமோ அந்த நேரத்தில் அது உன்னை பின்தொடர்ந்து வந்துவிட்டால் அது போதும். உன் தாயானவள் நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் நான் உறுதிப்படுத்தி தருகின்றேன். இனிமேல் எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எந்த நிலையிலும் உன்னை தேடி வருகின்ற இந்த மனிதர்கள் உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்றால் யோசிக்கத்தான் வேண்டும். நாம் செய்த பாவங்கள் தம்மை பின்தொடர்ந்து வரும் என்பதனை இவர்கள் எல்லாம் உணரத் தொடங்கிவிட்டார்கள்.
நாம் செய்கின்ற தவறுகள் எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மை காயப்படுத்தும் என்பதனை இவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். அதனால் இனிமேல் வாழ்க்கையில் துன்பங்களும் வேதனைகளும் நம்மை தொடரும் என்று நினைத்து ஒருபோதும் வருந்தி கொண்டிருக்காதே. இதுவரையிலும் நீ அனுபவித்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் வேண்டுமல்லவா? இந்த நொடி உனக்கு சரியான நேரம். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்த்துவிடக்கூடிய நேரம். உன்னை சுற்றி வந்ததும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் இனி என்னவாக மாறப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். அதனால் இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்திக்கொள். உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள். யார் உன்னோடு வருகிறார்களோ, யார் உனக்காக பயணிக்கிறார்களோ அவர்களை விட்டு விடாதே. உன் மீது நம்பிக்கை கொண்டவர்களை ஒருபோதும் நீ ஏமாற்றி விடாதே. உன்னுடைய மனதை காயப்படுத்த மனமில்லாதவர்கள் உன்னோடு இருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதே. நமக்காக யாரும் இல்லை என்று புலம்பிய என் குழந்தை தன்னை சுற்றி அத்தனை நல்ல விஷயங்களையும் வைத்து கொண்ட பிறகு எதற்கும் நீ எந்த ஒரு விஷயத்திற்கும் எதையும் நினைத்து வருத்தப்படக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் எதிலும் நமக்கானதொரு சந்தோஷங்களை பெற வேண்டும் என்று நினைக்கிறோம் அல்லவா? நாம் எதிலுமே நமக்கானதொரு வெற்றியை அடைய வேண்டும் என்று யோசிக்கிறோம் அல்லவா? அப்படியானால் இதிலிருந்து நாம் பெறக்கூடிய நம்முடைய மகிழ்ச்சியானது எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்துவதற்காக மட்டுமே இருக்க வேண்டும். இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களை பொய்யாக்கி உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் நீ நேர்வழிப்படுத்தி எப்பொழுதும் போல உன்னுடைய வெற்றி பாதையில் பயணம் செய்து கொண்டே இரு. உன்னை எந்த நிலையிலும் இங்கு தடுத்து நிறுத்த எவனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். உனக்கு வாழ்க்கையில் வேண்டும் என்றே இன்னல்களை கொடுக்க நினைத்த இந்த மனிதர்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையை விட்டு தானாக விலகிச் செல்வார்கள். உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நிற்க வேண்டிய நேரம் இது. இனிமேல் அத்தனை சூழ்நிலைகளையும் உணர்ந்து அத்தனை நிலைகளையும் கடந்து உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு உன்னுடைய மகிழ்ச்சியை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துவிடு.
ஆனால் செய்ய தொடங்கிய பிறகு ஒரு நொடி கூட யோசிக்காதே. நிச்சயமாக உன் வெற்றியை நான் உறுதி செய்து விட்டேன். உன் சந்தோஷத்தை நான் உனக்கு தயார்படுத்தி விட்டேன். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் மட்டும் நீ கவனத்தில் கொண்டு உனக்கான சந்தோஷங்களை உறுதிப்படுத்தி கொள்ள நீ தயாராக இரு. இனி உன்னை வீழ்த்த நினைக்கின்ற மனிதர்கள் இங்கு யாரும் இல்லை. அப்படியே யாரேனும் ஒருவர் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தாலும் கடைசியில் வேதனைப்பட்டுத்தான் நிற்கப் போகிறார்கள். நீ எதையும் எதிர்கொள்ள துணிந்த குழந்தை அல்லவா? இந்த நாளில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பெறுவதற்காக இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிப்பதில் எந்த தவறும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இவற்றையெல்லாம் நீ வெளியே அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு இனிமேல் இதற்காக எப்பொழுதும் வருத்தப்பட்டு நிற்காதே. சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி கொண்டு நம்மை வீழ்த்த நினைக்கின்றார்கள். இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து கொண்டு நம்மை ஒதுக்க நினைக்கிறார்கள். இப்படியெல்லாம் இந்த மனிதர்கள் செய்ய நினைத்த நேரத்தில்தான் உன் திறமையை வெளிக்கொண்டு வந்து உன் வெற்றியை அங்கே நீ பதிவு செய்ய வேண்டும். அதுவும் சாதாரணமான வெற்றியாக அல்ல, மிகப்பெரிய வெற்றியாக அதனை நீ பதிவு செய்ய வேண்டும். அப்படி மட்டும் சரியாக நீ செய்து விட்டாயானால் இனி உனக்கு நடப்பது எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். என்றும் என்னுடைய ஆசிகளோடும் உன் வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தையும் நீ நிச்சயமாக தொடத்தான் வேண்டும். இந்த பொழுது இந்த விடியல் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற மனிதர்களின் நினைவுகளையும் அழித்து நல்ல மனிதர்களை நீ முழுமையாக உணரப்போகிறாய் என்பதனை புரிந்து கொள். துரோகம் வேரறுந்து விட்டால் நன்மைகள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கத் தொடங்கிவிடும். எப்பொழுதுமே உனக்கு நல்லதுதான் நடக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான அதிசயங்கள் எல்லாம் உன்னை வந்து தழுவ வேண்டும். எல்லாமும் இந்த தாய் நாசிகளோடு உனக்கு நிச்சயமாக நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.